பயன்படுத்தக்கூடிய நூற்றி நாற்பது வகையான பொருள்களில் வந்து இந்த அகாரோட அந்த பொருள் வந்து இருக்குது.
ம். ஆ இதோட பெனிஃபிட் என்னவா சார் இருக்கும் அப்படி சாப்பிடும்போது?
அகார் வந்து பொதுவாக வந்து கடல் பாசியில் வந்து ஒரு கடல் பாசியில் வந்து தயாரிக்கிறதுனால இது வந்து ஒரு சத்து மிகுந்த மனித உணவுன்னு சொல்லணும்.
ம்.
உணவு
எல்லாருக்கும் வணக்கம். பகுதி ஒன்றில் கடல் பாசியோட வகைகள், அதனோட சிறப்பம்சங்களை ராஜேந்திர பிரசாத் சார் ரொம்ப தெளிவாக நமக்கு சொன்னாங்க. இதுவரை கடல் பாசியில் எந்தவித ஐடியாவும் இல்லாமல் இருந்தால் கூட சார் சொன்ன விளக்கங்கள் மூலமாக ரொம்ப தெளிவான விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பகுதியில் கடல் பாசி மூலமாக தயாரிக்கிற உணவுப் பொருட்கள் மற்றும் உரங்களை பற்றின விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கடல் பாசிலேருந்து ரெடி பண்ண பொருட்கள்.
ஆமாம், எடுக்கக்கூடிய பொருட்கள் கடல் பாசியில் முக்கியமாக நம்ம பார்க்குறது வந்து அகார் அகர் தான். ஏன்னா அகார் அகர் வந்து நம்ம உலகத்தில் வந்து அதிகமாக தேவையான ஒரு பொருள்.
ஆ. ம்.
அகார் இல்லாமல் எந்த பொருளுமே உலகத்தில் தயார் பண்ண முடியாது. இப்போ ஒரு டூத் பேஸ்ட்டாக இருக்கட்டும், ஒரு ஜெல் சம்மந்தமாக ஒரு சேவிங் க்ரீமோ, இல்லை வந்து என்ன பியூட்டி சம்மந்தமான காஸ்மெட்டிக் சம்மந்தமான பொருட்கள், இது எல்லாத்துலேயுமே இந்த அகார் வந்து இருக்கும்.
ஆ. ம்.
அகார் வந்து ஒரு ஜெல்லிங் ஏஜென்ட். இது பாருங்களேன், அமுக்கி பாருங்கள்.
ஆ அந்த நேம் சார், நேம் நேம் ஆமாம் சார்.
ம் ம் இந்த அகார் வந்து
இது கிட்டத்தட்ட ஒரு போயா மாதிரி தான் இருக்கு என்ன சார்?
ஆமாம்,
அதாவது நம்ம சாப்பாட்டுக்கு அரிசி எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி இந்த அகார் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுற டெய்லி யூஸ் பண்ணுற பொருட்களில் கட்டாயம் இது இருந்தால் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும் என்ன சார்?
அகார் நாம் டெய்லி பயன்படுத்தக்கூடிய நூற்றி நாற்பது வகையான பொருள்களில் வந்து இந்த அகாரோட அந்த பொருள் வந்து இருக்குது.
ம். ஆ.
இந்த அகார் வந்து நம்மளுக்கு பெரும்பாலும் வந்து மெடிக்கலில் வந்து அதிகமாக பயன்படுது.
ம்.
மெடிக்கலில் எப்படின்னா நம்ம டியூப் மாத்திரையுடைய அந்த லேயர்லாம் வந்து இந்த அகார் மூலமாக வருது.
ஆ.
ஜெல் சம்மந்தமாக நாம் ஜெல் மாதிரி என்னென்னலாம் யூஸ் பண்ணுறோமோ அதில் எல்லாம் வந்து அந்த ஈரத்தன்மை, அந்த மாய்ச்சர் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த அகார் தான்.
ம். ஆ ஆ.
இப்போ அந்த அகார் வந்து இப்படி பயன்படுத்த முடியாது. இதை சீவீட்ஸை நம்ம வந்து கடல் பாசியை பிரித்து எடுக்கும்போது இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு வரும் அகாரா.
ஆ.
அதுக்கப்புறம் நாம் இதை பவுடராக மாற்றிக்கிறணும்.
ஓ, இது பவுட்ரு ஃபார்மேட்டு கொண்டு வந்துடுவாங்க.
ஆமாம், பவுடராக மாற்றிக்கிறணும். பவுடராக மாற்றிட்டா தான் நம்ம அடுத்தடுத்த பொருள் எதுலேயும் வந்து இதை ஈஸியாக மிக்ஸ் பண்ண முடியும்.
சரிங்க சார். யூஸ் யூஸ் பண்ண முடியும்.
ரெண்டாவது இது வந்து ஹாட் வாட்டரில் போட்டோம்னா, ஹாட் வாட்டரில் போட்டு அப்புறம் கூலிங் ஏற்று ஆகின உடனே அப்படியே அல்வா மாதிரி உறைஞ்சிரும்.
ஆமாம். இந்த ரா சப்ஸ்டன்ஸை வேறு ஏதாவது டைரக்ட் அப்ளை பண்ணால் என்ன சார் ஆகும்?
இந்த இது இல்லை சாப்பிட்றது தான்.
இப்போ மேபி இதை யாரோ சாப்பிட்டாங்க எடுத்து,
இது சுடுதண்ணியில் போட்டு நீங்கள் சீனி போட்டு சாப்பிட்லாம்.
அது என்ன ப பயன் தரும்?
அதான் ஒரு லிட்ரு ஒரு லிட்ரு வாட்டருக்கு நீங்கள் வந்து ஒரு பத்து கிராம் தான் இது கலக்கணும்.
ஆ. ஆ.
கலக்குனீங்கன்னா அந்த ஒரு லிட்ரு வாட்டரை போட்டு கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி பால் போட்டு காய்ச்சி நீங்கள் சீனி போட்டு சாப்பிட்லாம்.
இதோட பெனிஃபிட் என்னவா சார் இருக்கும் அப்படி சாப்பிடும்போது?
அகார் வந்து பொதுவாக வந்து கடல் பாசியில் வந்து ஒரு கடல் பாசியில் வந்து தயாரிக்கிறதுனால இது வந்து ஒரு சத்து மிகுந்த மனித உணவுன்னு சொல்லணும்.
ம்.
உணவு தான்.
சரி, உணவு தான். ஆ.
காரணம் என்னென்னா, கடலில் வளரக்கூடிய அந்த பாசியில் வந்து கடல் நீரில் உள்ள சத்துக்களை உறிஞ்சி வளர்கிறதுனால அது வந்து இயற்கையான ஒரு உணவாகவே இருக்குது.
ம்.
அந்த எந்த ஒரு உணவு ஒரு மருந்து ஒரு உரமும் நம்ம போடுறதில்ல.
இது அதிலேருந்து இது எடுக்க பிரித்து எடுக்கிறதுனால இது வந்து ஒரு சத்து மிகுந்த உணவுப் பொருள். அகார் பெரும்பாலும் வந்து நிறைய உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை தரக்கூடியது, நோய் எதிர்ப்பு தன்மையை தரக்கூடியது.
குளிர்ச்சி.
இதில் சீவீட்ஸில் இது அகார் ஒரு ப்ராடக்ட்டு. மற்ற மற்ற சீவீட்ஸ்லேருந்து எடுக்கிறதுல நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளதாக இருக்குது.
சரிங்க சார். வேறு நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுற மாதிரியான பொருள் எதுவும் இருக்கா சார்?
டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுற எல்லா பொருளுக்கும் ஒரே ஒரே பொருள் இது இருந்தால் தான் தயாரிக்க முடியும்.
அதுதான் தயாரிக்க முடியும். ஆ ஓகே.
ஆமாம், இப்போ நீங்கள் காலையில் எந்திரிச்சு ஃபஸ்ட்டு எடுக்கிற டூத் பேஸ்ட்டில் இருந்து ராத்திரி நீங்கள் தூங்க போகிற போகிற டேப்லெட் வரைக்கும் உள்ள விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இந்த அகார் வந்து இருக்குது.
டூத் பேஸ்ட் வந்து எல்லாத்துக்குமே இது ஒருத்தர மாஸ்டர் பீஸ் மாதிரி.
அகார் வந்து தாவரங்களை வந்து திசு கல்ச்சர் முறையில் வளர்க்கக்கூடிய இடத்துலையும் இந்த அகார் வந்து இருக்குது.
ஆ
இந்த எம்எஸ்சிலலாம் அந்த கல்ச்சர் மீடியம்லாம் போடுவோம்.
ம்
அந்த இதுலையெல்லாம் வந்து இந்த அகார் தான் அந்த சீடை வந்து போடுறதுக்கு பயன்படுறது, வளர்ச்சிக்காக, வளர்ப்பு ஊடகமாக.
சரிங்க சார்.
இப்போ கடல் பாசியிலேருந்து பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த கடல் பாசியிலேருந்து எடுக்கக்கூடிய உரம்.
இதெல்லாம் உரமா சார் இது?
ஆமாம், இது வந்து உரம்.
ஓகே.
இதை பாருங்கள்,
ஆ
கடல் பாசியிலேருந்து எடுக்கக்கூடிய உரம்.
நான் ஏதோ லேபுக்கு டெஸ்ட் பண்ணுற ஆசிட் நினச்சேன் சார் பார்த்த உடனே.
ம் கடல் பாசியிலேருந்து உரம்.
இந்த உரத்தை ஆ
இது வந்து கடல் கடல் பாசியினுடைய உரம். இது இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஆர்கானிக்கான ஒரு உரம். இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரு லிட்ரு வாட்டர் நம்ம வந்து எடுத்துக்கிறோன்னா இதில் வந்து ரெண்டு எம்எல் தான் இந்த எக்ஸ்ட்ராக்ட் வந்து அதோட மிக்ஸ் பண்ணோம்னா அந்த ஒரு லிட்ரு வாட்ரு வந்து ஒரு இயற்கையான உரமாக மாறிடும்.
சரிங்க சார். ரெண்டு எம்எல்.
ரெண்டு எம்எல் தான் இது வந்து ரெண்டு எம்எல் விடணும்.
ஆ
வாட்ரு ஒரு லிட்ரு போட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் இப்போ ஒவ்வொரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையும் வந்து அதை செடி மேலே ஸ்ப்ரே பண்ணணும். பண்ணும்போது நல்ல வளர்ச்சி, அதிலேருந்து எடுக்கக்கூடிய பொருட்கள் வந்து ஒரு ஆர்கானிக்காக இருக்கும். இதில் இது மூலமாக வளரக்கூடிய அந்த காய்கறியெல்லாம் டேஸ்ட்டு வித்தியாசமாக நேச்சுரலாக இருக்கும்.
அதிகபட்சம் அக்ரிகல்ச்சருக்கான உரம் இது.
ஆமாம், அக்ரிகல்ச்சர் தான், அக்ரிகல்ச்சருக்கான உரம் தான்.
அக்ரிகல்ச்சர். ஓகே
இதுலேயே வந்து இன்னும் ஒரு டைப் ஆஃப் உரம் இது. இதுவும் வந்து அதே மாதிரி தான். இது வந்து அடியுரமாகவும் கொடுக்கலாம், இலைவழி உரமாகவும் கொடுக்கலாம். லிக்விட் ஃபெர்டிலைசர் இது. எல்லாம் algae seaweed based தான் எல்லாமே.
ஓகே. இப்போ இது எல்லாமே இங்கே டிஸ்பிளே பர்பஸ்க்கு மட்டும்தானா இல்லை சேல்ஸும் பண்ணுறீங்க?
இல்லை, சேல்ஸுக்கு இருக்குது, சேல்ஸுக்கு இருக்குது, சேல்ஸுக்கு இருக்குது.
சேல்ஸும் பண்ணுறீங்க.
இது வந்து பார்க்குறதுக்கு இதெல்லாம் இருக்கும்.
சரிங்க சார். வச்சுருக்கீங்க.
சேல்ஸுக்கும்
சப்போஸ் ஏதாவது நீட் இருந்தால் கூட நம்ம கொரியர் பண்ணுறோன்னா கூட பண்ணிக்கிறலாம்.
வாங்கிடலாம். அஞ்சு லிட்ரு, பத்து லிட்ரு, ஒரு லிட்டர்லேருந்து கூட நீங்கள் வாங்கலாம்.
ஆ அஞ்சு லிட்டர். ஆமாம்.
இந்த மாதிரி மாடி தோட்டத்துக்கு சின்னதாக பண்ணி பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதுவும் வாங்கலாம்.
ஆ
மாடி தோட்டத்துக்கு ஏன்னா நான் நூறு எம்எல் இந்த மாதிரி இருந்து அரை லிட்ரு வாங்கலாம், ஒரு லிட்ரு வாங்கலாம்.
நூறு எம்எல் இது. ம். கடல் பாசியில் நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு சாம்பிளோ இல்லை உரமோ தேவைப்பட்டால் ராஜேந்திர பிரசாத் சாரை கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சாரோட நம்பர் அண்ட் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கிறேங்க.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Pepy Fishing dot com.